நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது புயலின் மையப்பகுதியானது சென்னை மாநகருக்கு சேம் லாட்டிடியூடில் கிட்டத்தட்ட நிலவி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். அதாவது சென்னைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய வங்கக்கடல் பகுதிகளில் அந்த புயலினுடைய மையப்பகுதியானது கொஞ்சம் தொலைவில் நிலவி கொண்டிருக்கிறது. அதனுடைய மையப்பகுதி தான் தொலைவில் நிலவுது, ஆனால் வெளிப்புற பகுதி கொஞ்சம் நெருக்கத்தில் தான் நிலவுது. அதையும் நீங்கள் தெரிந்து வைத்துக் கொள்ளுங்க. இந்த புயலானது தற்சமயம் வரை மேற்கு வடமேற்கு திசையில் தான் தொடர்ச்சியாக பயணித்துக் கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களுக்கு பிறகுதான் அது வட வடமேற்கு திசை நகர்வை எடுக்க இருக்கிறது. அவ்வாறாக அது வட வடமேற்கு திசை நகர்வை எடுத்து அது ஆந்திர பகுதிகளை நோக்கி செல்லும் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஏற்கனவே ஒரு கணிப்பை முன் வைத்திருந்தோம். அதன்படி தான் எல்லாமே நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் மேற்கு வடமேற்கு திசையில் அது அடுத்த சில மணி நேரங்களிலும் நகரக்கூடிய தருணத்தில் நம்ம பழவேற்காடு ஏரி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட வடக்கு பகுதிகளில் சில பல இடங்களில் கனமழை முதல் மிக கனத்த மழையை எதிர்பார்க்கலாம். பழவேற்காடு ஏரி பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்புகளும் அமைப்புகளும் மிக மிக அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இவை தவிர்த்து இப்பொழுதே நம்ம பார்த்தோம்னாக்கா திருவள்ளூர் மாவட்டம் கடப்பாக்கம்னு நினைக்கிறேன், அந்த பகுதியில் முப்பத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இது வந்து எட்டு முப்பது மணிக்கு பிறகு பதிவான மழை அளவு, நேற்று பதிவான மழை அளவு கிடையாது. அது வந்து எட்டு முப்பது மணிக்கு முன்பு பதிவான கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவு. இது அதன் பிறகு இன்று காலை நேரத்தில் பதிவாகி இருக்குது, நண்பகல் நேரத்தில் பதிவாகி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா பிற்பகல் இரண்டு இருபது மணியாகிறது. இன்றைக்கு தேதி இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது அக்டோபர் மாதம் இருபத்தி ஏழாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். இப்பொழுது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் அந்த பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்கள்ல ஆங்காங்கே மழையானது பதிவாகும். அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. இதையும் நான் வந்து காலை நேரத்தில் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவாக உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். அந்த மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு மாவட்ட மழை வாய்ப்புகள் தொடர்பாக. இதுபோக நாளைக்குமே அந்த பகுதிகளில் மழையானது பதிவாகலாம், மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில். இப்போ காற்று பாதிப்பு என்பது நமக்கு நிச்சயமாக கிடையாது என்பது உறுதியாகிவிட்டது. ஸோ அதனால் நீங்கள் காற்று பாதிப்பை பற்றி கவலைப்பட வேண்டாம் இந்த புயலை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அதிகபட்சமாகவே முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர்கள் வேகத்தில் தான் சென்னை மாநகர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் காற்று வீசப்போகிறது. ஸோ அது வந்து பாதிக்கக்கூடும் வகையிலான ஒரு காற்றின் வீரியம் என்று நம்மால் சொல்ல முடியாது. அடுத்த சில மணி நேரங்களில் நான் சொன்ன மாதிரி பொன்னேரி, சத்தியவேடு மாதிரியான பகுதிகள், அதே போல் கும்மிடிப்பூண்டி, ஆரணி, திருவொற்றியூர் மற்றும் ஆரணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளின் பல இடங்கள், எண்ணூர் சுற்று வட்டார பகுதிகள், பழவேற்காடு சுற்று வட்டார பகுதிகள், ஊத்துக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகள், மெய்யூர் சுற்று வட்டார பகுதிகள், திருவள்ளூர் பொன்னேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்கள் என பல இடங்களில் கனமழை பதிவாகலாம். சென்னை மாநகரிலும் அவ்வப்பொழுது வலுவான மழைக்கு வாய்ப்புகள் என்பது வந்து இருக்கும். பட் அந்த பழவேற்காடு ஏரி தான் கொஞ்சம் ரொம்ப ஹைலைட்டான இடமா இருக்குது. குறிப்பாக அந்த எண்ணூர், சென்னை மாநகரனுடைய வடக்கு பகுதிகள், வடக்கு புறநகர் பகுதிகள், ரெட் ஹில்ஸ் மாதிரியான பகுதிகள், அதே போல் பஞ்சட்டி, அந்த பொன்னேரி ரெட் ஹில்ஸ் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், அம்பத்தூருக்கு நெருக்கத்தில், ஸோ அங்கெல்லாம் வந்து மிக வலுவான மழையெல்லாம் பதிவாகக்கூடும். ஆவடியிலேயும் கனமழை பதிவாக வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஸோ பார்க்கலாம் எந்த அளவிற்கு இது சென்னை மாநகரனுடைய வடக்கு பகுதிகள், வடக்கு புறநகர் பகுதிகள் மற்றும் பழவேற்காடு ஏரியை ஒட்டிய இடங்களுக்கு மழைப்பொழிவை ஏற்படுத்துது அப்படிங்கிற மாதிரி. சென்னை மாநகரனுடைய தெற்கு புறநகர் பகுதிகளை பொறுத்தவரையில் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகும். ஸோ ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த புயலின் தாக்கத்தினால சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள், செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகள் பலனடைய போகுது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அதாவது மழைப்பொழிவை பெறப்போகுது. அதுலேயும் திருவள்ளூர் மாவட்டம் அதிகமான அளவு மழைப்பொழிவை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நாளைக்கும் வந்து மழை வாய்ப்பு இருக்குது. நாளை காலை வரையிலையும் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வலுவான மழைக்கான வாய்ப்புகள் என்பது பழவேற்காடு ஏரி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் இருக்கிறது. பிற்பகலுக்கு பிறகு இந்த சூழ்நிலை மாறலாம். சுழற்சி விலகி போகும்போது இந்த சூழ்நிலையில் சில பல மாறுதல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பட் அது வரையில் நீங்கள் வந்து இந்த மழையை வந்து எதிர்கொண்டு தான் தீரணும், வேறு வழி வந்து கிடையாது. மறுபடியும் மறுபடியும் அந்த பகுதியை ஏன் மென்ஷன் பண்ணுறாங்கிற மாதிரி கேட்காதீங்க. ஏன்னா அந்த பகுதிக்கு தான் அதிகமான மழை வாய்ப்புகள் இருக்கிறதுனால, கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை மென்ஷன் பண்ணி தீர வேண்டிய கட்டாயம் இருக்குது அப்படிங்கிறதையும் இங்கே நான் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். இது போக பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் நாளைக்கும் மழையானது பதிவாகும். மேற்கு மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நெல்லை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, அதே போல் தேனி மாவட்ட பகுதிகள், தென்காசி மாவட்ட பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகும் அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். நாளை நெல்லூர் சுற்று வட்டார பகுதிகளிலும் கனத்த மழைக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதன் பின்னர் இரவு நேரத்தில் தான் அது வந்து நம்முடைய ஏனத்தை நெருங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும். ஏனம் மற்றும் காக்கிநாடா அதற்கு அருகே இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதிகளில் அது ஊடுருவ முற்படலாம். விஜயவாடா மாதிரியான இடங்களிலும் அதன் பிறகு இருபத்தி ஒன்பதாம் தேதி வாக்கில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போதைக்கு நம்ம பார்க்க வேண்டியது புயல் வந்து ஆந்திராவுக்கு தான் போக போகுது. ஏனம் வந்து புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தின் ஒரு அங்கம். அந்த பகுதிகளுக்கு இது பாதிப்பை ஏற்படுத்த போகிறது. அது வந்து காக்கிநாடா அருகில் வந்து இருக்குது. பட் இதனால் அதிக மழைப்பொழிவை பெறக்கூடிய பகுதியாக தமிழகத்தில் இருக்கக்கூடியது என்பது பழவேற்காடு ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள், சென்னை மாநகரனுடைய வடக்கு பகுதிகள், சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் பகுதிகள், திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகள் இப்படின்னு சொல்லலாம். கிழக்கு கடலோர பகுதிகள்னு கூட சொல்லலாம். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலியை நான் ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக கொண்டு போக விரும்பலை. ஸோ சிம்பிளான மேட்டர் அதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைக்கிறேன். இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில் திருவள்ளூர் மாவட்டம் ஜெம்மீன் கொரட்டூரில் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், சேத்பட்டு திருவண்ணாமலை மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், திருத்தணி திருவள்ளூர் மாவட்டம் நாற்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், ஆற்காடு ராணிப்பேட்டை மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், மின்னல் ராணிப்பேட்டை மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், பள்ளிப்பட்டு திருவள்ளூர் மாவட்டம் இருபத்தி ஐந்து மில்லிமீட்டர், காக்காட்சி திருநெல்வேலி மாவட்டம் இருபத்தி நாலு மில்லிமீட்டர், மாஞ்சோலை திருநெல்வேலி மாவட்டம் நாற்பது மில்லிமீட்டர், வளத்தி விழுப்புரம் மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், செஞ்சி விழுப்புரம் மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், வல்லம் விழுப்புரம் மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர். இதே போன்று நிறைய இடங்களில் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. ராணிப்பேட்டையில் பன்னெண்டு மில்லிமீட்டர், செம்பரம்பாக்கத்தில் ஒன்பது மில்லிமீட்டர், வாலாஜால எட்டு மில்லிமீட்டர், வரட்டுப்பள்ளத்தில் எட்டு மில்லிமீட்டர், திருவாலங்காடில் ஏழு மில்லிமீட்டரான நிறைய இடங்கள் ஏழு மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை உங்க கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அது மட்டுமல்லாது அந்த புயலினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் மற்றும் தற்போதைய நிலவரம் தொடர்பாகவும் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.